வாட்சிட்டே நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க மணி. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ற எல்லாத்துக்கும் நன்றின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ள போய்க்கலாம். இன்னைக்கு உங்களை வீடியோல எங்க கூட்டு வந்திருக்கோம்னா சத்தியம் கார்ஸ் கோயம்புத்தூர் அங்கதான் வந்திருக்கோம். இந்த இடத்தோட எக்ஸாக்ட் லொகேஷன் எங்க வந்திருக்கு, கோயம்புத்தூர் டு பல்லடம் ரோடு சிந்தாமணி புதூர் அங்கதான் அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வண்டி எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்ல இருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் ஒரு hatchback, sedan, SUV, 4x4 எல்லா கஸ்டமரும் அட்ராக்ட் பண்ற மாதிரி நிறைய விதமான வண்டி எடுத்துட்டு வந்திருக்காங்க. வண்டி எல்லாமே என்ன கண்டிஷன்ல இருக்கு, என்ன குவாலிட்டியில இருக்கு ஃபுல்லா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்களும் சுத்தி பார்க்கலாம் எத்தனை விதமான கார்ஸ் வச்சிருக்காங்க அப்படின்னு. ஒரே வீடியோல கண்டிப்பா எத்தனை போட முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா முடியாது. ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவுல எல்லா காரையுமே கண்டிப்பா பதிவு பண்றோம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வியூவர்ஸா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் இருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். என்ன வண்டி கொண்டு வந்திருக்குன்னு அப்படியே சொல்லிடுறீங்களா?
பார்த்தலாம் ஜி. இன்னைக்கு எல்லாமே டாடா ஐட்டத்தில் தான் வந்திருக்கு.
ஓகேங்க.
மூணு வண்டி எல்லாமே லோக்கல் நம்பர் தான்.
ஓகேண்ணா, பார்த்தா அப்படியே பார்த்தலாங்களா?
பார்த்தலாம் ஜி. ஃபர்ஸ்ட் பார்க்கறது Tata Altroz G, 1.2.
Tata Altroz. ஓகேண்ணா.
Coimbatore number, single owner வண்டி தான்.
என்ன மாடல்ண்ணா வருது?
2020 மாடல்.
இப்போ 2020 வருது.
20 மாடல்.
சூப்பர்ண்ணா. வண்டி நல்லா பளிச்சுன்னு இருக்கு இல்லைங்களா?
வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க ஜி. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டோ டென்ட்டோ ஸ்க்ராச்சோ எதுவுமே இருக்காது.
ஓகேண்ணா. இது இப்போ வந்து சிங்கிள் ஓனர்ல தான் இருக்கு இல்லைங்களா?
தெளிவாக இருக்கும். சிங்கிள் ஓனர், கோயம்புத்தூர் நம்பருங்க.
வண்டியில ஒரு சின்ன ஸ்கிராட்ச் டென்ட் எதுவுமே இல்லை இல்லைங்களா?
எதுவுமே இருக்காது ஜி. வண்டி தெளிவாக இருக்கும்.
வண்டி இன்டீரியர் எப்படி சொல்லிடுறீங்களா?
பார்த்தலாம் ஜி. ஜி, ரெண்டு ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், மியூசிக் சிஸ்டம் வந்துடும், சீட் கவர் நல்லா இருக்கும்.
ஒரு ஏசி, பவர் ஸ்டேரிங், சென்ட்ரல் லாக் எல்லாமே வந்துடும் இல்லைங்களா? ஏசி எல்லாமே ஃபுல்லாக ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்கு இல்லைங்களா?
எல்லாமே தெளிவாக இருக்கும். எல்லாமே கம்பெனி சர்வீஸ் தான். டயர்னாலும் ஒரு 80% இருக்கும்.
ஓகேண்ணா. என்ன இன்ஜின் பே அப்படியே சொல்லிடுறீங்களா?
ஜி, இது 1.2 petrol engine.
ஓகேண்ணா.
1 lakh company service. வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது. நீங்கள் ஃபோட்டோவில் பார்த்தாவே தெரியும் எப்படி இருக்குன்னு.
ஓகேண்ணா. ஒரு ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரி அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது இல்லைங்களா?
அது எதுவுமே இருக்காது ஜி.
ஆயில் லீக்கேஜ்லேருந்து எதுவுமே இல்லை. வண்டி
டச்சப்பே இருக்காது வண்டியில்.
நம்ம எடுக்கிறவங்களுக்கு ஒரு இன்ஜின் வைஸ்ல எல்லாம் கேரண்டியே கொடுத்தலாம் இல்லைங்களா?
ஒரிஜினாலிட்டியாக இருக்கும்.
எப்போ சொல்ற மாதிரி.
100க்கு 100 கொடுக்கலாம் ஜி.
அண்ணா இந்த வண்டி பத்தி ஃபுல்லா பார்த்தேன் இல்லைங்களா?
ஆமாங்க ஜி.
2020 அல்ட்ரா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. 1 lakh company service ரெக்கார்ட்ல இருக்கு.
கம்பெனி சர்வீஸ் இருக்காது.
இப்போ நம்ம பார்க்குற வியூவர்ஸ் வந்து ஹிஸ்ட்ரி செக் பண்ண வச்சா தாராளமா செக் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
தாராளமாக செக் பண்ணிக்கலாம்
இப்போ இந்த வண்டிக்கு வெளியே மார்க்கெட்ல என்ன ரேட் போயிட்டு இருக்கு, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு என்ன ஆஃபர் பண்ணி தரலாம்?
ஜி. எல்லாம் இப்போ 6.25 ரூபா, 6,000 ரூபா கேட்டுருக்காங்க.
ஓகேண்ணா.
நம்ம பெருசாக கேட்கல, 5.90 தான் கேட்குறோம்.
ஓகேங்க.
இன்னும் வாங்க, நேரில் வாங்க. நம்ம சேனலில் கண்டிப்பாக கம்மி பண்ணி தரோம்.
ஓகே.
லோனும் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் ஆகும்.
இது இப்போ 590 590 நம்ம போட்டுக்கலாங்களா?
85% லோன் கிடைக்கும் ஜி.
ஓகேண்ணா. இப்போ இது கோயம்புத்தூர் மட்டும் தான் கிடைக்குங்களா, வெளியே எங்க தமிழ்நாடு ஃபுல்லாக கிடைக்குங்களா?
தமிழ்நாடு ஃபுல்லாகவே வாங்கிக்கலாம்.
தமிழ்நாடு ஃபுல்லாகவே கிடைக்கும். இப்போ பார்க்குற வர வியூவர்ஸ் வந்து
பேங்க் லோன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக வாங்கிக்கலாம். ஃபினான்ஸ் அப்படின்னா கோயம்புத்தூர், திருப்பூர், உங்கள் பெல்ட்டில் எல்லா இடத்துலையும் வாங்கிக்கலாம்.
ஓகேண்ணா, சூப்பர். நம்ம அப்படியே அந்த அடுத்த வந்து பார்த்தலாங்களா?
பார்த்தலாம் ஜி.
இது 2017 மாடல் டாடா tigor.
2017 tigor.
ஆமாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க.
இது சிங்கிள் ஓனர் கண்டிஷனுங்களா?
டாப் எண்ட் மாடலுங்க. ஏர் பேக், ஏபிஎஸ், அலாய்ஸ் எல்லாமே வந்துடும்.
ஓகேண்ணா.
இதுல எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டோ டச்சப்போ எதுவுமே இருக்காது.
இது வண்டி நீட்டாக நல்லா தெளிவாக இருக்கு இல்லைங்களா?
நீட்டாக இருக்கும் வண்டி, ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். இது நம்ம ஸ்டைலுக்காக வந்து நம்ம டாப் மட்டும் பிளாக் அடிக்கிறோம்,
ஓகேண்ணா, நீங்கள் பண்ணி வச்சிருக்கீங்க.
நாம பண்ணிடுறோம்.
சூப்பர் சூப்பர்ண்ணா. இது டாப் எண்ட் மாடல் தான் இல்லைங்களா?
இந்த கலர் இது டாப் அண்ட் மாடலுங்க.
இப்போ டாட்டா இந்த வண்டிக்கெல்லாம் போகல மைலேஜில் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
மைலேஜ் 20 22 வரைக்கும் எதிர்பார்க்கலாம் ஜி.
இது பெட்ரோல் தான் இல்லைங்களா?
பெட்ரோல் தாங்க.
இந்த வண்டியோட இன்டீரியர் பார்த்தலாங்களா?
ஆ பார்த்துலாங்க.
நார்மலாக பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ, AC
இதில் எல்லாம் power steering, power window, air bag, ABS, motorised mirror, இதில் எல்லா ஆப்ஷனும் வந்துடும் உங்களுக்கு. டாப் எண்டுக்கு உண்டான ஆப்ஷன்.
full ஆப்ஷன்ல வண்டி நீட்டாக இருக்கு. இது கிலோமீட்டர் என்னென்ன ஓடி இருக்கு?
கிலோமீட்டர் வெறும் 50,000 தாங்க ஓடி இருக்கு.
50,000 ஓடி இருக்கு. சர்வீஸ் ரெக்கார்ட் இருக்குமா?
கம்பெனி சர்வீஸ் இருக்கிறதாங்க நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே.
இந்த வண்டியோட இன்ஜின் எப்படி சொல்லிடுறீங்களா?
இது பெட்ரோல் இன்ஜின், பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும், மைலேஜும் நல்லா இருக்கும்.
ஒரு ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரிலாம் எதுவும் இருக்காது இல்லைங்களா?
எதுவுமே இருக்காது. அந்த மாதிரி எந்த ஒரு இது ரீப்ளேஸ்மெண்ட்டோ டென்ட்டோ ஸ்க்ராச்சோ எதுவுமே இருக்காது.
நம்ம சத்தியம் காசை பொறுத்த வரைக்கும் நீங்க கேரண்டியா சொல்றது என்ஜின் வைஸ்ல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காம கொடுத்துருவீங்க.
இன்ஜின் பாடியில எந்த கம்ப்ளைண்ட் வராது. நம்ம எல்லாம் செக் பண்ணி தான் எடுக்கிறோம்.
சூப்பர் சூப்பர்
நம்ம பார்க் அண்ட் சேல் எடுக்கிறது இல்லை, இது எல்லாமே நம்ம ஓன் பர்ச்சேஸ் தான்.
சூப்பர்.
அதனால நம்ம தரவா செக் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம்.
ஓகே ஓகேண்ணா,
பார்க் அண்ட் சேல்லாம் நிறுத்திட்டு போவாங்க, எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் நம்ம அப்படி பண்றதில்லை, நம்பி வந்து வாங்கிட்டு போகலாம்.
சூப்பர். நான் இப்போ நம்ம இந்த வண்டி பத்தி ஃபுல்லா பார்த்து இல்லைங்களா?
ஆமாங்க ஜி.
2017 tigor single owner கண்டிஷன்ல இருக்கு.
ஆமாம், tigor சிங்கிள் ஓனர் வண்டி, மேட்டுப்பாளையம் ரெஜிஸ்ட்ரேஷன்.
கிலோமீட்டர் 50,000 தான் ஓடி இருக்கு இல்லைங்களா? ஓகே, நான் இப்போ இதுவும் சர்வீஸ் ஹிஸ்டரி செக் பண்ணா தாராளமா செக் பண்ணிக்கலாம்.
தாராளமாக செக் பண்ணிக்கலாம். வெறும் 50,000 கிலோமீட்டர் தான்.
சூப்பர் தான். இப்போ இந்த வண்டிக்கெல்லாம் வெளி மார்க்கெட்ல என்ன ரேட் போயிட்டு இருக்கு, நம்ம என்ன பண்ணி தரலாங்க
சூப்பராக இருக்கும் ஜி. 5000 ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. நம்ம ஒரு 485 அந்த ரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம்.
வெளி மார்க்கெட்ல? ஓகே, நம்ம ஃபினான்ஸ் சைடு போயிட்டோம்னா என்ன வரைக்கும் பண்ணலாம்?
ஃபினான்ஸும் 450 வரைக்கும் ஃபினான்ஸ் கிடைக்கும். ப்ரொஃபைலை பொறுத்து அதுக்கு தகுந்த மாதிரி ஃபினான்ஸ் கிடைக்கும்.
450 வரைக்கும். சூப்பர் சூப்பர். நம்ம அடுத்த வண்டி எப்படி பார்த்தலாமாண்ணா?
பார்த்தலாம் ஜி. இது பார்த்தீங்கன்னா Tata Tiago.
Tata Tiago
Tiago single owner வந்து வெறும் 20,000 கிலோமீட்டர் தான் ஓடி.
20,000 கிலோமீட்டர்.
வெறும் 20,000 தான் ஓடி.
20,000னா என்ன மாடல்னா அது?
இது 2023ங்க. 23 சிங்கிள் ஓனர் வண்டி,
ஓ, ஒரு வருஷம் தான் ஆச்சு இல்லைங்களா? புது வண்டி இல்லைங்களா?
புது வண்டி, அவ்வளோதான்.
இப்போ 20,000னா சர்வீஸ் ரெக்கார்ட்ல தாராளமாக இருக்கும் இல்லைங்களா?
பக்கா சர்வீஸ் ரெக்கார்டு தான்.
பெருசாக ஃபர்ஸ்ட் சர்வீஸ் தான் விட்டுருப்பாங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
இப்போ இந்த வண்டியோட இன்டீரியர் சொல்லிடுறீங்களா?
இது எல்லாம் air bag, ABS, alloys, motorised mirror, touchscreen system, alloy wheel எல்லாமே வந்து டாப் எண்ட் மாடல் தான்.
புது வண்டி அப்படியே நீட்டாக இருக்கு இல்லைங்களா?
கவரே நான் தான் ஜி பிரித்தேன்.
சூப்பர்ண்ணா. இந்த வண்டியோட இன்ஜின் போய் பார்த்துடலாங்களா?
பார்த்தலாம் ஜி.
இது ஒன்றும் பார்க்க வேண்டியது இல்லைன்னு நினைக்கிறேன். புது வண்டி அப்படியே இருக்கு.
பார்க்கவே வேண்டாம் நீங்கள்.
புது வண்டியோட மாநாட்டை தூக்கணமா இருக்கு இல்லைங்களா? இதுல எந்த ஒரு ரியாக்ஷன் ஹிஸ்டரியில் அதெல்லாம் எதுவுமே இருக்காது இல்லைங்களா?
எதுவுமே நான் டச்சப்பே பண்ணல ஜி, அப்படியே இருக்கும்.
பண்ணி நம்பர் பிளேட் மட்டும் கழட்டிட்டு வேற நம்பர் பிளேட் போட்டிருக்கோம். அது ஒன்று தான் நாங்கள் பண்ணினது. மித்தபடி எல்லாமே அப்படியே தான் இருக்கும்.
ஓகேண்ணா, சூப்பர் சூப்பர்ண்ணா.
ஸ்டீலில் வரும், நாங்கள் பிளாஸ்டிக்கில் போட்டிருக்கோம் ஸ்டைலுக்காக.
ஓகேண்ணா.
மித்தபடி எதுவுமே நம்ம பண்ண வேண்டியதில்லை.
நான் இந்த வண்டி பற்றி ஃபுல்லாக பார்த்தேன் இல்லைங்களா?
ஆமாங்க ஜி.
2023 Tata tiago, 20,000 kilometre தான் ஓடி இருக்கு.
2023 சிங்கிள் ஓனர், வெறும் 20,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
ஓகேண்ணா. இப்போ இந்த வண்டிக்கு புது வண்டியில என்ன ரேட்னா வருது இந்த வண்டி?
இது வண்டி இது உங்களுக்கு 7 ரூபா பக்கம் வருது.
7 ரூபா பக்கம் வந்து. இது டாப் எண்ட் மாடல் தானா?
7 ரூபா பக்கம். டாப் வந்து முன்னாடி மாடல்.
டாப் எண்டுக்கு முந்திர மாடல்.
முன்னாடி
இந்த வண்டிக்கு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு என்ன ஆஃபர் பண்ணி தரலாம்னா?
நம்ம 5.25 ரூபாய்க்கு கொடுக்கலாங்க.
5.25 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். புது வண்டி எடுத்தோம்னா 7 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு இல்லைங்களா?
5.25 ரூபாய்க்கு கொடுக்கலாம். கண்டிப்பாக போயிட்டுருக்கு.
ஏன்னா இது ஃபினான்ஸ் சைடு போயிட்டோம்னா எவ்வளோ சப்போர்ட் பண்ணலாங்க?
இது ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் கிடைக்கும். ப்ரொஃபைலை பொறுத்து நீங்கள் ஃபுல் அமௌண்ட் லோனே வாங்கிக்கலாம்.
CIBIL நல்லா இருந்துச்சுன்னா ஃபுல் ஃபினான்ஸே வாங்கிக்கலாம் இல்லைங்களா?
ஃபுல் ஃபினான்ஸே வாங்கிக்கலாம்.
இது தமிழ்நாடு ஃபுல்லாக எங்க வேணா கிடைக்கும்.
எங்கே வேணால் வாங்கிக்கலாம்.
சூப்பர். நான் இவ்வளோ நேரம் உங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிண்ணா.
ஓகே ஜி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் உங்களுக்கு கால் பண்ணாலோ அல்லது நேரடியாக விசிட் பண்ணாலோ உங்களால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணி கொடுங்க.
100க்கு 100 பண்ணி தருவேங்க.
ஓகேண்ணா. நீங்க சொன்ன பிரைஸ்ல இருந்து இன்னுமே கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுங்க நம்ம வாட்ச் சேனலுக்காக.
கண்டிப்பாக பண்ணி தருவேன். லோனும் உங்களுக்கு நல்லபடியாக சப்போர்ட் ஆகும்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
நல்லபடியாக பண்ணி தருவேன். ஓகே.